அந்த ஆடியோ லான்ச், அதிலிருந்து அந்த மக்கள் கொடுத்த வரவேற்பு, அங்கே இருந்த க்ரௌட், மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேயும் அது சாதனை படைச்சிருக்கு.
மக்களுக்கு அவர் எவ்வளோ க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்காருன்றதை என்னால் இதில் வந்து ரொம்ப ஆணித்தனமாக புரிஞ்சிக்க முடியுது. அந்த ப்ரோக்ராம் எங்கேயும் லைவ் டெலிகாஸ்ட் ஆகலை, இன்னும் இன்னும் எந்த சேனல்லையும் அஃபிஷியலாக போடலை.
ஏதோ கட் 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 வீடியோஸாக அங்கேருந்து அவங்க எடுத்து போடுறது தான் பார்க்குது.
ஆனால் அது அங்கே போனவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்ததை நம்ம எவ்வளோ இன்வால்மெண்ட்டோட பார்த்துருக்கோம்.
ஆக்சுவலாக அங்கே ஒரு ஜென்ரலாக இல்லை ஒரு வேறு தளத்துக்கு, சினிமா தளத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் சொன்னதை இங்கே அரசியல் தளத்தோடு அப்படியே பொருத்தி பார்த்துக்கலாம்.
விஜய் அண்ணா சொல்லும்போது அது எல்லா இடத்துலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்க அரசியலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இருபத்தாறுல ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகுமானா ஆகும். அது நீங்க ஏன் அரசியலை மட்டும் எடுக்கிறீங்க?
பராசக்தி படத்துக்கு சென்சார் போர்டில் இஷ்யூஸ் இருக்குது, கதை திருட்டு கதைன்னு ஒரு கேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ராஜடிஸ்லாம் வந்து படத்தை ஜனநாயகன் கூட கிளாஷ் ஆகாத அளவுக்கு நிறுத்திடும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஏதோ எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல, நாங்க தான் கண்டுக்கவே இல்லையேங்க. நீங்க பண்ண ஈவெண்ட்டை எவனாவது திரும்பி பார்த்தானா? நான் உன்னை கெடுப்பேன், உன்னோட ஃபேர்வெல் நான் வந்து மக்களை ரசிக்க விட மாட்டேன்னு சொல்லி ஒரு காழ்ப்புல வந்தா நீ அடி வாங்கிட்டு போவேன்னு சொல்றேன்.
மலேசியாவில் போய் நம்ம மானத்தை வாங்குறானுங்க தற்கூரிங்க அப்படின்னு சோஷியல் மீடியாவில் இப்போ ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. கொடியை ஒருத்தர் காட்டினாரு, இந்த விஷயங்கள்லாம் பேஸ் பண்ணி.
அவன் ஒரு சின்ன பையன், அவனுக்கு புரிதல் கம்மியா இருக்கு, அவன் புரிதல் கம்மியா இருக்கும், அவன் புரிஞ்சுப்பான், அவன் கத்துப்பான். ஆனா அவனுக்கு அங்க ஆதரவு கொடுக்கணும்னு இருக்கா, தவெக வளர்க்கணும்னு இருக்கா, அந்த இடத்துல அந்த கொடியை பார்த்தோன்னு உங்களுக்கு எரிஞ்சது இல்ல. நான் உங்களுக்கு வேற ஒண்ணு செய்யணும், இந்த சினிமா தான் என்ன உங்களுக்கு கொடுத்தது, ஆனா அதை தூக்கி போட்டு வரவும் தயாராயிட்டேன் ஏன்னா உங்களுக்காக அப்படின்னும் போது என்னால் அந்த இடத்துல அந்த லவ் எக்ஸ்சேஞ்ச் புரிஞ்சிக்க முடியுது. கொஞ்சம் அது ஒரு ஹார்ட் பிரேக் தான் எல்லாருக்குமே. விஜய் சார் வந்து அந்த ஒன் லாஸ்ட் டைம்ன்ற வார்த்தையை பார்க்கும்போதே அது வந்து என்னமோ பண்ணுது.
அண்ணா. என்னடா? One last dance. <laughs> ஓகேடா.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தவெகவை சேர்ந்த திரு அனந்தஜித் அவர்கள். அவரிடம் தற்போது தவெக சார்ந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜனநாயகன் ஆடியோ லான்ச் ஆக்சுவலி முடிஞ்சிருக்கு. பாலிடிக்ஸ் எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான ஆர்டராக இருக்குது அப்படிங்கிறது இருந்தாலும் கூட ஓப்பனாக இல்லாமல் இலைமறை காயாக பாலிடிக்ஸ் பொலிட்டிக்கல் மெசேஜஸ் தான் விஜய் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது ஒவ்வொன்றா என்னென்னு நம்ம உள்ளார்ந்து பேசலாம். பட் முதலாவதாக அந்த ஆடியோ லான்ச், அதிலிருந்து அந்த மக்கள் கொடுத்த வரவேற்பு, அங்கே இருந்த க்ரௌடு, அது மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லேயும் அது ஒரு சாதனை படைச்சிருக்கு. ஸோ என்ன என்ன எப்படி பார்க்குறீங்க முதல்ல அந்த நிகழ்வை, விஜய் அவர்களினுடைய செயல்பாடுகளை?
இல்லை, ஆக்சுவலி அவருக்கு மக்களுக்கு அவர் எவ்வளோ க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்காருன்றதை என்னால் இதில் வந்து ரொம்ப ஆணித்தனமாக புரிஞ்சிக்க முடியுது.
ம்
ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்ம மலேசியா போகல, நீங்களும் போகல, நானும் போகல.
ஆமாம்,
அந்த ப்ரோக்ராம் எங்கேயும் லைவ் டெலிகாஸ்ட் ஆகலை, இன்னும் இன்னும் எந்த சேனல்லையும் அஃபிஷியலாக போடலை.
ஏதோ கட் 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 வீடியோஸாக அங்கேருந்து அவங்க எடுத்து போடுறது தான் பாருங்க.
ஆனால் அது அங்கே போனவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்ததை நம்ம எவ்வளோ இன்வால்மெண்ட்டோட பார்த்துருக்கோம். நீங்கள் ஒரு இன்டர்வியூக்காக பார்த்தீங்கன்னு இல்லை, உங்களுக்கு அது ஒரு ஈடுபாடு இருந்திருக்கும், என்ன நடந்திருக்குன்னு பார்க்குற ஒரு ஆர்வம் இருந்திருக்கும். அதுபோல் அவருக்கு வந்து அந்த லவ் வந்து ஓவர்வெல்மிங்கான ஒரு லவ் இருக்குது. அதை வந்து அவர் ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அதுக்கு நன்றி கடனை செலுத்தணும் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? எங்கிட்ட என்னால் அதை தான் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அங்கே அந்த விஜய் சாரோட தம்பி தங்கைகளுக்கும் அவருக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஒரு பிணைப்பு தான். It is purely an exchange of love. எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கக்கூடிய ஓவர்வெல்மிங் லவ் அங்கே எக்ஸ்சேஞ்ச் ஆகுது.
ம்
நான் உங்களுக்கு வேற ஒன்று செய்யணும், இந்த சினிமா தான் உங்களை எனக்கு கொடுத்தது, என்ன உங்களுக்கு கொடுத்தது, ஆனால் அதை தூக்கி போட்டு வரவும் தயாராகிட்டேன் ஏன்னா உங்களுக்காக அப்படின்னும் போது என்னால் அந்த இடத்துல அந்த லவ் எக்ஸ்சேஞ்ச் புரிஞ்சிக்க முடியுது. கொஞ்சம் அது ஒரு ஹார்ட் பிரேக் தான் எல்லாருக்குமே. விஜய் சார் வந்து அந்த ஒன் லாஸ்ட் டைம்ன்ற வார்த்தையை பார்க்கும்போதே அது வந்து என்னமோ பண்ணுது. உங்களுக்கு பண்ணுமான்னு தெரியல, எனக்கு பண்ணுது, என்ன மாதிரி நிறைய பேருக்கு பண்ணுது.
ம்
பட் ஆப்வியஸ்லி அவர் ஒன்று செய்யணும் இல்லையா, அவருக்கு ஒரு கடமை இருக்குது.
ஆக்சுவலி சொல்லப்போனால் நேற்று நடந்தது ஒரு ஃபேர்வெல் அப்படி கூட வச்சுக்கலாம் அதை.
எஸ், ஆமாம், he what he deserves அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்
நான் மற்றவங்களை பற்றி இங்கே பேச வேணாம்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு சின்ன கேள்வி. ஆன அம்பாரியோட ஆட்சி அதிகாரத்தோட அரசாங்கத்துடைய கட்டடத்தில் அதை ரெனோவேட் பண்ணதை அங்கே உட்காந்து ஒரு ஈவெண்ட் பண்ணுறாங்க. அது எப்படியும் பெருசாக ஏதோ ஒரு டிவியில் போடுவாங்க. அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இந்த மாதிரி அது பேசு பொருளாக மாறிச்சா பார்த்தீங்களா? ஒரு படத்தில் ஜோக் கூட வரும், அந்த டீமோட ஓனர் அம்பானி, ஓடுறது பேட்டிங் போடுறது ரோஹித் சர்மா, பவுலிங் போடுறது வந்து இந்தந்த பிளேயர்ஸ் மலிங்கா, ஆனால் எதிர்க்க அறுநூறு பேர் தோனிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி நீங்கள் அங்கே இத்தனை ஹீரோ, இவ்வளோ பெரிய டேரக்டர், இவ்வளோ ப்ரொடியூசர், இந்த ஆளுங்கெல்லாம் வந்து எப்படி படத்துக்கு வந்து திரும்ப இட்லி கடைக்கு பண்ண மாதிரி பொட்டலம் கொடுத்து ப்ரொமோட் பண்ண தான் போறீங்க. இவ்வளோ பண்ணாலும் அந்த படத்துக்கு நேச்சுரல்.
பரா பராசக்தி சொல்கிறீங்க.
ஆ ஆமாம், இந்த திமுக தீய சக்தி தான் சொல்கிறேன். இவ்வளோ ஆர்கானிக், நீங்கள் இவ்வளோ ட்ரை பண்ணாலும் அந்த ஆர்கானிக்கான ரிசப்ஷன் இருக்கா? இவ்வளோ தான் மக்கள் மக்கள் மனதுக்கு க்ளோஸாக இருக்கிறதுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அங்கே இருக்குது. அதை நீங்கள் எவ்வளோ மறைச்சாலும் அது மறையாது. அவருக்கு மக்கள் மேலே இருக்க அக்கறை நீங்கள் என்ன சொன்னாலும் குறையாது.
இல்லை, ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற அந்த படி இதுபடி பார்த்தா இது வந்து புதுசாக எப்போவுமே வர்றவங்க மேலே ஒரு ஈடுபாடு இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன ஸ்டஃப் இருக்குன்னு தெரிஞ்சு தெரிஞ்சதுக்கப்புறம் அது காணாமல் போயிடும். ஆனால் இவங்க காலங்காலமாக பொறுமையாக இன்ச் பை இன்ச்சாக வளர்ந்து உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஸ்டஃப்போடு இருக்கிறவங்க அப்படின்னு இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா கூட தாவேக்காவும் திமுகவும் கம்பேர் பண்ணிங்கன்னா அப்படி தானே இருக்கும். இப்போ விஜய் அவர்கள் வராரு, ஸோ புதுசாக வரவர் மேலே ஈடுபாடு ஒரு பக்கம், ஆனால் ஸ்டஃப் இருக்கிறவங்கன்னு ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களத்தில் வேணால் இருக்கலாம், பட் அதுக்கப்புறம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை, நீங்கள் சொன்ன இதை எடுத்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே நான் இன்னொரு இடத்துல பொறுத்துறேன்.
ம்
இப்போ காலங்காலமாக இருக்கிறவர் யார்? விஜய் சார் சினிமாவில். இப்போ வரக்கூடியவங்க தான் நீங்கள் சொன்ன அந்த தீய சக்தியோட டீம்.
ம் ஏன் பராசக்தியும் பேர் சொல்ல மாட்டீங்களா?
நீங்கள் சொன்ன கணக்குப்படி யாருக்கு ரிசப்ஷன் இருக்கணும்? இல்லை, எனக்கு அவங்கள ப்ரொமோட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை.
பராசக்தியும் பேர் சொல்ல மாட்டீங்களா? ஓகே.
எனக்கு கேள்வி, இப்போ உங்களோட கருத்துப்படி உங்களோட கூற்றுப்படி யாருக்கு ரிசப்ஷன் அதிகமாக இருக்கணும்? காலங்காலமாக இருக்கிறவங்களுக்கா புதுசாக இருக்கவங்களுக்கா? நீங்கள் புதுசாக இருக்கவங்களுக்கு தானே ரிசப்ஷன் இருக்குன்னு சொன்னீங்க.
இல்லை, நான் ஆக்சுவலி அரசியலுக்கு கேட்டேன், நீங்கள் சினிமாவுக்கு சொல்கிறீங்க.
நான் இதை சொல்கிறேன், முதல்ல இங்கே கம்பேர் பண்ணுவோம். அங்கே வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன், இங்கே கேட்குறேன், இங்கே யாருக்கு ரிசப்ஷன் இருக்குது?
ம். ம்.
காலங்காலமாக இருக்கிறவங்களுக்கு தான். ஸோ அந்த அக்யூமுலேட்டட் எஃபெக்ட்ன்றது என்னன்றதான் நீங்கள் மலேசியா வெர்சஸ் கோடம்பாக்கத்தை நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கணும். அப்போது இந்த இடத்துல வந்து காலங்காலமாக இருக்கிறவருக்கு இருக்குது, அதனால விஜய் சார் மாசுன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் வரும்போது மட்டும் காலங்காலமாக இருக்கிறதுனால திமுக போர் அடிச்சிருச்சு, புதுசாக வந்ததால தான் தாவேக்காக்கு வந்து ரிசப்ஷன் இருக்குன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கிறது?
ம். ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இருபத்தாறுக்கு ஒரு பெரிய ரிசப்ஷன் இருக்குன்றது ஒத்துக்கிறீங்க, thank you. எனக்கு என்ன கேள்வினா, இதுக்கப்புறம் அதை எப்படி எது முடிவு பண்ண போகுதுன்னா செயல்பாடு, தாவேக்காவின் செயல்பாடு, தாவேக்காவின் செயல் திட்டங்கள், மக்களுக்கான நன்மைகள். இவங்க பண்ண மாதிரியான மால் அட்மினிஸ்ட்ரேஷனோ இவங்களுக்கான வருமானத்தை மட்டும் பார்க்காம மக்களுக்காக ஒன்று செஞ்சாங்கன்னா ரிசப்ஷன் எப்படி வராமல் போகும்?
ம்.
இப்படி தான் எம்ஜிஆர் ஐயாவும் சொன்னாங்க, வரமாட்டாரு, திமுகவோட பி டீம், காங்கிரஸோட பி டீம் எல்லாமே சொன்னாங்க அந்த காலகட்டத்தில். அவர் ஜெயிச்சாரு. சரி, one election one night star சொன்னாங்க. அவர் இருக்கிற வரைக்கும் அரியணையை கண்ணுக்கு திரும்பி கூட பார்க்க முடியலையே. சரி, எம்ஜிஆர் அவர்கள் தான் நீங்கள் வந்து இந்த கழகம் வளர்த்துது காங்கிரஸ் வளர்த்துதுன்னா கதை சொல்றீங்க. ஜெயலலிதா அம்மையார் தொடர்ந்து ரெண்டு எலெக்ஷனை வெளில உட்கார வச்சிருக்காங்க, இருபது சீட்டு கூட ஜெயிக்க விடாம உட்கார வச்சிருக்காங்க, எதிர்கட்சியா கூட இல்லாம உட்கார வச்சாங்க. அப்ப அதுக்கு என்ன காரணம் சொல்வீங்க?
ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான், திமுக ஒரு தீய சக்தி. அவங்க தீய சக்தின்றது மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. பட் அப்பப்போ வேற வழியே இல்லை.
இல்லை, அதான் நீங்கள் சொல்கிறவங்களாம் அரசியலில் அனுபவம் அனுபவம் வாய்ந்தவர்கள். ஆனால் இவர் அப்படி கிடையாதுல்ல. இப்போ தானே கட்சி தொடங்கி முதல் தேர்தலில் தானே சந்திக்கிறார்.
இல்லை, நீங்கள் nineteen eighty four to nineteen ninety one காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய அந்த அனுபவத்தை பார்த்து கற்றுக்கிட்டவங்க தான் ஜெயலலிதா அம்மையார்.
ம்.
ஜெயலலிதா அம்மையார் வந்து நீங்கள் இப்போ கலைஞர் நீங்கள் சொல்கிற மாதிரியோ
ஆமாம், எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போதே அவங்களுக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்து அவங்களுக்கும் எஸ் ஆமாம்
வளர்க்கப்பட்டார். ஆனால் எம்ஜிஆர் அவர்களுடைய பயணம் நீங்கள் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு பெரிய இருபது வருஷம் நெடும் பயணம் திமுகவில்.
ஆமாம்.
ஜெயலலிதா அம்மையாருக்கான பயணம் ஒரு எட்டு வருஷம் தான். ஆனால் எம் எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்கள் பண்ண மேஜிக்கை தொண்ணூத்தொன்னில் ஜெயலலிதா அம்மாவும் பண்ணாங்க. அப்போது அந்த இருபது வருஷத்தையும் இந்த எட்டு வருஷத்தையும் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? எம்ஜிஆர் விட ஜெயலலிதா அம்மையார் ஆளுமை ஜாஸ்தின்னு சொல்ல போறீங்களா? எம்ஜிஆர் எழுத்து திமுக வந்து அப்போ அவ்வளோ சரிஞ்சிச்சுன்னு சொல்ல போறீங்களா? இவல்யூஷன். மக்களுக்கு திமுக மேலே எப்பயுமே வந்து ஒரு ஒரு பிடிமானம் கிடையாது. ஆனால் வேற வாய்ப்பு இல்லாத நிலைமையில திமுக வரும். அப்போ இருபது வருஷத்துல ஐயா எம்ஜிஆரால கத்துக்க முடிஞ்சிருந்தா, அதை அவர்கிட்ட இருந்து எட்டு வருஷத்துல ஜெயலலிதா அம்மையார கத்துக்க முடிஞ்சா, அதையே விஜய் சாரால ரெண்டு வருஷத்துல எம்ஜிஆர் கிட்ட இருந்தும் ஜெயலலிதா அம்மையார் கிட்ட இருந்தும் அண்ணா கிட்ட இருந்தும் பெரியார் கிட்ட இருந்தும் கேப்டன் கிட்ட இருந்தும் சேர்த்து கத்துக்க முடியாதுன்னு நான் கேட்கிறேன். நாங்கள் கத்துக்கிறோம், நாங்கள் சொல்றோம், பாருங்கன்னு சொல்றோம். போதாம இருந்ததுன்னா நாங்கள் திரும்ப டெவலப் பண்ணிக்கிறோம்னு சொல்றோம். ஆனால் கத்துக்க முடியாதுன்னு சொல்லுவோம். There is always an evolution. இது வந்து வெறும் ஒரு தலைவருடைய புரிதல் மட்டும் இல்லை. இப்போ விஜய் சார் வந்து அரசியல் இருந்து ஒன்றும் ஐம்பது வயசுல படிக்க வரல, அவர் இருபது வயசுலேருந்து அரசியல் படிச்சுட்டு இருந்திருப்பார்.
ம்.
இன்னைக்கு அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு. அந்த மக்களுடைய புரிதலும் ஏற்புதலும் தான் வந்து இங்கே கதை. அன்னைக்கு இருந்த மோட் ஆஃப் கம்யூனிகேஷனுக்கும் இன்னைக்கு இருக்கிற மீடியம் ஆஃப் கம்யூனிகேஷன் தான் அந்த வித்தியாசம்.
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் அந்த fifty two to seventy two வெறும் நியூஸ் பேப்பர், சினிமா. ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் சினிமா நியூஸ் பேப்பரை தாண்டி டிவி வர ஆரம்பிச்சிச்சு.
இன்னைக்கு அதை தாண்டி சோஷியல் மீடியா வர ஆரம்பிச்சிச்சு. Everybody has a reach. இன்னைக்கு நீங்கள் வந்து அது எந்த சேனலையும் இன்னும் போடலை, ஆனால் உங்களால் பார்க்க முடிஞ்சிருக்கு அந்த ஈவெண்ட்டை, என்னால் அந்த ஸ்பீச்சை கேட்க முடிஞ்சிருக்குன்னா we have develop. அப்போ இந்த எவல்யூஷன் மக்களுக்கு அந்த ரிசப்ஷனை ஈஸியாக பெற்றுக் கொடுக்கும், அந்த கனெக்டை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே, இதில் அவரோட ஸ்பீச் ரிலேட்டடாக உள்ள போகலான்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் history will repeat itself அப்படிங்கிறது ஆக்சுவலி வந்து அது அவர் இங்கே சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எழுபத்தேழுகளை குறிப்பிட்டு இருபத்தி ஆறுலையும் அதே மாதிரி நடக்கும் அப்படின்னு குறிப்பிட்டது. பட் அதெல்லாம் சொல்லாமல் ஹிஸ்ட்ரி will repeat it செல்ஃப்னு அங்கேயும் சொல்லியிருக்கிறாரு. இந்த பேச்சை வந்து மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க, எப்படி கிராப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்?
இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் அப்பயே இந்த பதில் சொல்லணும்னு நினச்சேன், இப்போ சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
ம்
நம்ம வாழ்க்கையிலேருந்து அரசியல் பிரிக்க முடியாது.
ம்
நம்ம எல்லார் வாழ்க்கைகளையும் அரசியல் இருக்குது. அரசியலுக்குள்ளே நம்ம எல்லாரும் இருக்கோம். பிடிச்சோ பிடிக்காம நம்ம போட்ட ஓட்டு தான் இன்றைக்கி நம்மளை ஆளுது. ஸோ அந்த அரசியல் எல்லா இடத்துலையும் இருக்குது. நான் இப்போ நார்மலாக ஒரு சட்டை நான் சொல்கிறேன், நீங்கள் கருப்பு சட்டை போட்டால் அழகாக இருக்கீங்க. அது ஒரு சாதா ஷர்ட்டில் பொருந்தும், அது ஒரு எதிர்ப்பு உணர்வையும் சொல்லும், அது பெரியாரிய சிந்தனையும் சொல்லும். இந்த சட்டைக்குள்ளே ரெண்டாயிரம் ரூபா சட்டைக்குள்ளே அரசியல் இருக்குது. ஆனால் இந்த சட்டை வெறும் அரசியலுக்கான்னு கேட்டால் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச கலராகவும் இருக்கலாம். அதுபோல் நம்ம பேசக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் அரசியல் இருக்குது. அந்த விஷயத்தில் அரசியல் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு அக்கறையும் இருக்கலாம், பொதுப்படையான கருத்தாகவும் இருக்கலாம். அவர் அங்கே சில கருத்துக்களை சொல்கிறார். கப்பு முக்கியம்னு சொல்கிறாரு. கப்பு முக்கியன்றது தானே, அதுக்கு தானே விளையாட வரோம். நம்ம என்ன நாம் தமிழரா தோக்கிறதுக்குன்னே விளையாட வர்றதுக்கு?
ஆக்சுவலாக அங்கே ஒரு ஜென்ரலாக இல்லை ஒரு வேறு தளத்துக்கு, சினிமா தளத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் சொன்னதை இங்கே அரசியல் தளத்தோடு அப்படியே பொருத்தி பார்த்துக்கலாம்.
இல்லை, ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it self அப்படின்றது ஐயா சொல்லியிருக்காரு. History shows the way, life is my philosophy, nature is my friend சொன்னது மேதகு ஐயா. அப்போ ஹிஸ்ட்ரி தான் உனக்கு வழியை காட்டுன்றது விஜய் அண்ணா சொல்லும்போது அது எல்லா இடத்துலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அரசியலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இருபத்தாறுல ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆகுமானா ஆகும். அது நீங்கள் ஏன் அரசியலை மட்டும் எடுக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி வந்த கில்லி, துப்பாக்கி அதோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு massive hit, history repeats itself. So அவர் படத்தையே ஹிஸ்ட்ரின்னு சொல்லலாம், அரசியலையும் ஹிஸ்ட்ரின்னு சொல்லலாம். ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it self, அவ்வளோதான். நீங்கள் அதை புரிஞ்சிக்கலாம். சட்டையில் இருக்கிற கருப்பை நான் புரட்சியாகவும் பார்க்கலாம், பிடிச்ச கலராகவும் பார்க்கலாம், ரெண்டுமே பொருந்தும்னு சொல்கிறேன். ஸோ அந்த இடத்துல அரசியல் பேசியிருக்காரா?
ம்
எனக்கு அவர் பேசுனது வந்து அரசியல் புரியுது. ஆனால் அவர் அரசியல் பேசல, அவர் பேச்சில் அரசியல் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அவர் ஒரு தலைவர்னு சொல்றேன்.
அப்போ இப்படி இன்னொரு பாயிண்ட் சொல்கிறார்ல, வருவோர் போவோர் எல்லாம் எதிர்க்கணும், எதிர்க்க முடியாது, நமக்குன்னு ஒரு வலிமையான எதிரி வேணும் அப்படிங்கிறத சொல்கிறாருன்னா அது இங்கேயும் அவரோட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் சொல்ல முடியும்.
ஆப்வியஸ்லி ரெண்டுத்துலையும் பொறுத்துக்கங்க.
ம்
இங்கே சொல்லும்போது அது நாம் தமிழரையும் பாஜகவையும் அஇஅதிமுகவையும், அங்கே சொல்லும்போது தீய சக்தியை வரும்போது போவாங்களா நான் பார்க்கணுமா? எனக்கு ஒரு ரசிகர் இருக்காங்க, நாங்கள் எங்களுக்கு ஒரு படம் பண்ணுறோம், நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். நீ வந்து ஒரு தீய சக்தி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு சென்சார் போர்டு பிரச்சனை மாட்டிட்டு இருக்கிற, நீ படத்தை என் ஃபேர்வெல் படத்தை ஓடக்கூடாதுன்ற ஒரே எண்ணத்தில் நீ ஒரு படத்தை கொண்டு வந்து அறக்க பறக்க ரிலீஸ் பண்ணுவீங்கன்னா நான் உன் கூட போட்டி போடணுமா?
ம்
பொருத்தி பாருங்க. இங்கே பேசும்போது அரசியல், அங்கே பேசும்போது அது சினிமா. ஸோ எல்லா கருத்துலையும் நீங்கள் ஆயிரம் லேயரில் டவுன் பிரிச்சுக்கலாம். ஆனால் அந்த இடத்துல ஒரு அரசியல் பேசல, அழகாக பேசினாரு. ஆனால் அதில் அரசியல் இருக்குது, அது எனக்கு புரியுதுன்னு சொல்றேன்.
ஓகே ஓகே நீங்கள் சொன்னது போல் பராசக்தி படத்துக்கு இந்த சென்சார் போர்டில் இஷ்யூஸ் இருக்குது, கதை திருட்டு கதைன்னு ஒரு கேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ராஜடிஸ்லாம் வந்து படத்தை ஜனநாயகன் கூட கிளாஷ் ஆகாத அளவுக்கு நிறுத்திடும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் எதுவும் எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, நாங்கள் தான் கண்டுக்கவே இல்லையேங்க. நீங்கள் பண்ண ஈவெண்ட்டை எவனாவது திரும்பி பார்த்தானா? நாங்கள் ஏங்க உங்ககிட்ட நடுத்தாமத்துக்கு சுடுகாட்டுக்கு போனோம்? நீங்கள் முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க, படம் நல்லா இருந்தால் ஓட போகுது. நான் எப்படி பார்க்குறேன்னா சினிமாவை, அது ஒரு தொழில். அந்த தொழிலில் பல பேரோட உழைப்பு இருக்குது. அந்த உழைப்பை திருடுறதுக்கு அங்கே இந்த மாதிரி சில டீம் இருக்குது. ஆனால் அந்த உழைப்பை நான் கொச்சப்படுத்த மாட்டேன். அதுலேயும் ஒரு முதலீடு இருக்குது, அவங்களுக்கும் லாபம் வரணும், அந்த தொழில் சார்ந்தவங்க நல்லா இருக்கணும். நான் இதை தான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் நான் உன்னை கெடுப்பேன், உன்னோட ஃபேர்வெல் நான் வந்து மக்களை ரசிக்க விட மாட்டேன்னு சொல்லி ஒரு காழ்ப்பில் வந்தா, அது சொல்லுவாங்க தெரியுமா, குரங்கு வாலில் நெருப்பு வச்சுட்டு கொல்லி வைக்க போன கதை.
இல்லை, அவங்க அப்படித்தான் வராங்கன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க?
நான் சொல்லலையே, நான் உங்களுக்கு கணக்கே பண்ணலையே. அப்படி வந்தால் நீ அடி வாங்கிட்டு போவேன்னு சொல்கிறேன்.
ம்
இப்போது உழைப்பை திருடுறதோ கதையை திருடுறதோ இவங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இவங்க பேசுகிற கதைக்கும் வாழ்வியல் நெருக்கி என்னைக்காவது சம்மந்தம் இருக்கா? நீங்களே சொல்லுங்க. பராசக்தி எதை பேசுகிற படம்? எந்த சித்தாந்தத்தை பேசுகிற படம்? எடுத்த டைரக்டரோட பேரில் என்ன இருக்கு?
ம்
ஜாதிய பேரை போட்டுக்கூடாதுன்னு பெரியார் சொன்னார்னு ஜாதிய பேரை போடுற ஒருத்தர் ஸ்டேஜில் சொல்கிறது தான் இங்கே பெருமையா? கரெக்டா? இவங்க பெரியார் பேர் படம் எடுத்தாங்கன்னா நம்ம ஊரில் பெரியார்னு ரிலீஸ் பண்ணுவாங்க, பக்கத்து ஊரில் என்ன தெரியுமா ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியும்ல?
ம் ராமசா ராமசாமி நாயக்கர்.
ஆ, இவங்கெல்லாம் பெரியாரை கொண்டாடுறவங்க.
ம்
இவங்களோட டபுள் ஸ்டாண்ட் புரியுதா உங்களுக்கு? இவங்க வந்து ஒரு ஒரு சிச்சுவேஷன்ஷிப் பாலிட்டிஷியன்ஸ். மேடைக்கு தேவையான மாதிரி, நாளுக்கு தேவையான மாதிரி கூட்டணியும் கொள்கைகளையும் எல்லாத்தையும் அடமானிப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்சா பாஜக வந்து நல்ல சக்தி, இல்லைன்னா பாஜக தீய சக்தி. கோத்ரா ரயில் எரிப்பு நடக்கும்போது பாஜக நல்ல சக்தி, மோடி நல்லவர், Vajpayee right man in wrong party.
ம்
ஆனால் மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பு வந்துடும்.
ம்
ஈழப்படுகொலை எப்போ காங்கிரஸ் கெட்டவங்க, ஆனால் கூட்டணிக்கு தேவைன்னா காங்கிரஸ் நல்லவங்க.
ம்
இவங்களுடைய நிலைமையே இப்படிதான், இவங்க அரசியல் இப்படிதான். இவங்க வீழ்த்தப்பட வேண்டிய ஒரு தீய சக்தி, அது அப்பப்போ வெளிப்படுது. அதை மறந்தும் போது அதுக்கு அதுக்கான ஆல்டர்னேட்டிவாக இருந்த தலைவர்கள் மறையும் பொழுது இது மேலோங்குது. ஆனால் திரும்ப ஒரு தலைவர் வந்து அதை அழுத்துறாரு. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு ஹிஸ்டரியில.
ஓகே. அங்கே நடந்த இன்சிடென்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக ஒரு ஆப்போசிட்டாக நடந்த விஷயம்னு பார்த்தா, இங்கே அரசியல் எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சரி, அது ஒரு பக்கம், அது இலைமறை காயாக இருந்துச்சுன்னு. பட் ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஆர்டராக இருந்தது. ஆனால் அங்கே வந்த மக்கள் அதை ஃபாலோ பண்ணாங்களா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதை இதை பேஸ் பண்ணி இன்னமும் மலேசியாவில் போய் நம்ம மானத்தை வாங்குறானுங்க தற்கூரிங்க அப்படின்னு சோஷியல் மீடியாவில் இப்போ ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொடியை ஒருத்தர் காட்டினாரு, இந்த விஷயங்கள்லாம் பேஸ் பண்ணி.
அவர் அவர் எந்த ஊருக்காரன்னு தெரியுமா உங்களுக்கு?
விஜய் ஃபாலோவர் தானே தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டை தாண்டி அடுத்த அடுத்த மாநிலத்தோட மாவட்டத்துக்குள்ள போனாலே இவங்க பேரோ இவங்க கொடியோ தெரியாது.
ம்
அங்க அந்த கொடியை காட்டினது நான் பெருமையா சொல்லலை, அந்த ஈவெண்ட்டை நடத்தினவங்களுக்கு அந்த தெளிவு இருக்கு. அந்த இடத்துல ஒருத்தனுடைய ஒரு அதீத அன்பை அந்த இடத்துல அவங்க கட்டுப்படுத்துறாங்க, அவங்க லாபடி செயல்படுறாங்க. அந்த ரிசப்ஷன் இவங்களுக்கு புரியல, புகைச்சல்னு நான் இதுக்கு பேர். இதை கொண்டு வந்து தவெக மேல பொருத்தி பார்க்கறது இருக்கு இல்லையா? நான் சொல்வேன், இவங்களோட இவங்க இன்னொருத்த ஒருத்தனை ரீசெண்டாக பார்த்தேன், மண்டைக்கு ரெண்டு கலர்ல கலர் அடிச்சு வச்சிருக்காங்க.
பாத்தீங்களா நீங்க அவனை பாத்தீங்க? வைரல் கண்டென்ட் தான் அவன்.
ம்.
கேட்டா அவன் வந்து அப்படியே காலங்காலமா இப்படிதான் இருக்கான்னா, அவன் ஏதோ பப்ளிசிட்டி பைத்தியம் பேர் ஏதோ சொன்னான், அவன் அப்படிதான் பேரு விளம்பர பிரியர்னு சொல்லி பேரை சொல்றான்.
ம்.
இப்ப இவன் யாரு? ஒருத்தன் வாழ்நாள் ஃபுல்லா போட்டோ நெகட்டிவ் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன் யாரு? இப்படி இதுதான் சொல்லுதா?
ம்.
அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க ஹேர் கலர் இப்படியோ இல்லை அவங்க விக்கு கலர் இப்படியோ போடுவாங்களா? நீங்க சொல்லுங்க. அப்ப அவங்க இவனை இப்படி ப்ரொமோட் பண்ணி வளர்த்து வச்சிருக்கிறாங்களா? உங்களுக்கு புரியுதா? இவங்களுக்கு வந்து பகுத்தறிவுனா என்னன்னு கட்சிக்கே தெரியாதுங்க. பகுத்தறிவு பேசின தலைவர் ஒருத்தரோட சமாதியில போய் தயிரோட வச்சுட்டு பஜனை பண்றது, நியூஸ் பேப்பர் வச்சு அவர் படிப்பாருன்னு நினைக்கிறது, இறந்து போன ஒரு முன்னாள் முதல்வர் வந்து ஆன்மா பேசுன்னு சொல்றது, இவங்கெல்லாம அங்க அரசியல் பேசுறது. யாரோ ஒரு இருபது வயசு பதினெட்டு வயசு பையன் அவர் மேல இருக்கிற அன்புல அவன் மலேசியா சிட்டிசனா சிங்கப்பூர் சிட்டிசனா கூட தெரியல, அவன் காமிச்சது ஐயோ தற்கொலை தற்கொலை. டேய், முதல்ல உன் பக்கத்துல இருக்க மண்டையில இருக்க கலரை பாடுறா, மண்டை மேல இருக்க கொண்டையை பாடுறா, நீ பேசலாமா? இவ்வளவுதான் என் கேள்வி.
ம்.
ஸோ இவங்களுக்கு அதை பேச அருகதையே கிடையாது. அவன் ஒரு சின்ன பையன், அவனுக்கு புரிதல் கம்மியா இருக்கு, அவனுக்கு புரிதல் கம்மியா இருக்கு, அவன் புரிஞ்சுப்பான், அவன் கத்துப்பான். ஆனா அவனுக்கு அங்க ஆதரவு கொடுக்கணும்னு இருக்கா, தவெக வளர்க்கணும்னு இருக்கா, அந்த இடத்துல அந்த கொடியை பார்த்தோன்னு உங்களுக்கு எரிஞ்சது இல்லை? எனக்கு அதுவே சந்தோஷமா தான் இருக்கு. எரியட்டும், நீங்க கத்துங்கன்ற.
இதில் இன்னும் சில விமர்சனங்களாக வைக்கப்பட்டுட்டு இருக்கிறது வந்து இப்போது அந்த ஃபங்க்ஷனில் முன்னாடி வரவேற்கும் போதும் சரி, ஃபங்க்ஷன்லேயும் சரி, டத்தோ மாலிக் கூட இருக்கிறார். ஆக்சுவலி அவர் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விவகாரம்லாம் போனப்போ ஜாஃபர் சாதிக் அவங்களோட ஒற்றுமைப்படுத்தி பேசப்பட்ட ஒரு நபர். அப்போ அவரை வைத்தும் இங்கே பெரிய அரசியல் பேசப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட ஒரு நபரோடு இப்போ விஜய் அவர்கள் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாரா அப்படின்னு ஒரு விமர்சனமும் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. செய்திகளாகலாம் அதை பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, இவங்களுக்கு என்னன்னா தப்பிக்க தெரியாதவன் தலையாரி வீட்டில் தப்பிச்ச கதைன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது திமுகவுக்கு தான் பொருந்தும். ஜாஃபர் சாதிக் யாருன்றதை நாங்கள் மறந்துட்டோமா?
ம்.
நான் கேட்குறேன், டத்தோ மாலிக் வந்து அப்படிதான் ஒரு குற்றம் இருந்தா மலேசியாவில் இதுக்கு எவ்வளோ கடுமையான தண்டனை உங்களுக்கு தெரியும். அவர் அங்கே குற்றம் நிரூபிக்கப்பட்டவரா, தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தாரா, இல்லை இன்னொரு மேலே கேஸ் நடக்குதா? அப்போ நீங்கள் கேட்கறதா இருந்தா நான் கேட்குறேன், டத்தோ மாலிக் ப்ரூவ் ஆகலை, ஆனால் ஜாஃபர் சாதிக் எங்கே இருக்காரு? அவர் என்னவா இருந்தாரு? அப்பன் குதிர்க்குள்ள இல்லைன்ற கதை இது.
இல்லை, என்ன இருந்தாலும் சந்தேகத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர் அவரோடு வந்து விஜய் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
உங்க சந்தேகத்தை நீங்க வச்சுக்கோங்க. அது ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணார், அவர் ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
நீங்க அவர் கூட உட்காந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி படம் எடுக்க வச்சவங்க. நான் கேட்கறேன், அதான் சொல்றேன், தப்பிக்க தெரியாத தலைவர் வீட்டில் தப்பிச்ச கதையா இவங்களே எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி விட்டுட்டு இருக்கிறாங்க இவங்க பண்ணதெல்லாம்.
ம்.
அதனால இவங்களுக்கு அதான் சொல்றேன், இவங்களுக்கு அரசியலே மறந்து போச்சுங்க. இவங்களுக்கு அரசியல் பண்றதே மறந்து போச்சு. இவங்களே சுற்றி சுற்றி இவங்க வாழ நெருப்பத்தை வச்சுக்கிறாங்க.
இப்போ தற்போது வரைக்கும் நடந்த பல்வேறு நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட பார்வைகளை கருத்தில் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.